ஒன்று அறிந்து கொண்டேன். ராஜஸ்தானுக்கு நான் ஊழியத்துக்கு போகும்போது 2 முறை நாங்கள் குஜராத்திலேருந்து ராஜஸ்தானில் போய் அந்த ஆதிவாசி மக்கள் மத்தியில் கூட்டம் நடத்தி சுவிசேஷம் அறிவிக்கிறோம். ஒரு முறை RSS தீவிரவாத அமைப்பினர் கேள்விப்பட்டு சிட்டியிலேருந்து வந்துட்டாங்க. ஒரு ஜீப்பை நிறைய வந்து பயங்கர ஆயுதம். நான் கூட்டத்துக்கு போகிற ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த வயல்வெளியில் உட்காந்துருக்கிறாங்க, ஷேமியானா போட்டிருக்கிறாங்க. ஒரு ஆள் இப்படி இந்த சிவப்பில் இவ்வளோ தூரம் அப்படி போட்டு நாமம் போட்டு உட்காந்துருக்கிறான் ஒரு ஆள். அப்படி அவன் வச்சிருக்கிற அருவாள் இங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்குது. அதில் சம்பளம் போட்டு உட்காந்தா இங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்குது. அந்த மீமே வந்திருக்கிறாங்க, என்ன நடக்குன்னு தெரியாது அப்படின்னு. என் கூட இன்னொரு மிஷினரி ஸ்தாபனத்திலேருந்து பக்கத்து ஊர்லேருந்து ஒரு பிரதர் வந்திருந்தார். அவருக்கு பயம், அண்ணே என்னதோ நடக்க போகுது, என்னதோ நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அண்ணேன்றார். என்ன நடக்கும் பிரதர், இன்னைக்கு இயேசுக்காக சாக போகிறோம், அவ்வளோதானே, பயப்படாதங்க அப்படின்னா. அவரு, நான் இந்த மிஷினரி பெண் பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் பிரதர், என்ன பண்ணேன்னு தெரியலையேன்னு சொன்னாங்க. எப்போ ஊழியத்துக்கு வந்தீங்களோ பிரசங்கம் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, மறிக்கிறதுக்கு ஆயத்தமாக தானே வந்திருக்கிறோம். தைரியமாக இருங்க, ஆண்டவருக்கு சித்தமானாதான் மறிக்க முடியும். ரத்த சாட்சியாக மறிக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். அவருக்கு சித்தம் இல்லாட்டா நமக்கு இந்த பாக்கியம் கிடைக்காது. உம்பாட்டில் இருங்க நீ. அப்போ மீட்டிங் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நான் பிரசங்கம் பண்ணி ஜனங்களை ரட்சிப்புகளை நடத்தி ஹீலிங் பிரேயர் நடத்தி ஜெபம் பாதி பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ் ஜீப்பு வந்தது. யாரோ சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி கிறிஸ்தவ கூட்டம் நடக்குது, இது மாதிரி தீவிரவாதிகள் வந்திருக்கிறாங்க, அட்டாக் பண்ண போகிறாங்கன்னு கேள்விப்பட்டு அந்த வழியாக போன போலீஸ் அதிகாரி வந்துட்டார். அவர் சேர் போட்டு உட்காந்துருக்கிறார். பண்ணுற பிரசங்கத்தெல்லாம் கேட்டுட்டு முடிஞ்ச உடனே வந்து கை கொடுத்து, நல்லதுதானே சொல்கிறீங்க, குடிக்காத, துன்மார்க்கமாக நடக்காத, திருடாத, அப்படி தானே சொல்கிறீங்க? ஆமாம், அதை தான் சுவிசேஷம், இயேசு மாற்றுவார்னு. நல்லது சொன்னீங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வச்சார். அவனுக்கு வந்து சொல்கிறானுங்க, அந்த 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 அமைப்பினர் வந்து, நாங்கள் ஜீப்பில் ஏறும்போது விடமாட்டோங்களேன்னு சொல்லி நாங்கள் ஊரை விட்டு வெளியே வர்றோம், பின்னாலே ஜீப்பில் துரத்திட்டு வர்றாங்க. நான் வந்து அதாவது மரணத்திற்கும் எங்களுக்கும் ஒரு அடி தூரம் தான் இருந்தது. இவ்வளோ பெரிய அந்த வாகனத்தை பின்னால் வெட்டிடுறோம் குத்திடுறோன்னு பின்னாலே துரத்துறாங்க. அப்போ தான் தெரியும், ஃப்ரண்டில் நாங்கள் வந்து குஜராத்துக்குள்ளே வர்றதுக்கு ஒரே மெயின் ரோடு தான், ராஜஸ்தான்லேருந்து குஜராத் வருவதற்கு. முன்னால் அவங்க அங்கே ஒரு ஜீப்பில் ஒரு ரவுடிங்க நிற்கிறாங்க ரெடியாக. நாங்கள் வந்தால் மறித்து 2 பக்கமும் தாக்கணுன்றது திட்டம். நான் வருஷந்தோறும் அங்கே போகிறதுனால தெரிஞ்சிடும், மதராசிலேருந்து ஒருத்தன் வர்றான் ஊழியக்காரர், இங்கே வந்து கூட்டம் நடத்துகிறான், அப்படி மதராசின்னு தான் சொல்லுவாங்க வட இந்தியாவில் அவங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க வந்து சொல்ல, என் கூட ஜீப்பில் நாங்கள் ஒரு 7-8 பேர் இருக்கிறோம். ஒரு சகோதரி பயந்துக்கிட்டு அலறாங்க, சார் பிரதர் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. சிஸ்டர் ஒன்றும் பயப்படாதங்க, ஆண்டவர் நம்மளை நீ ரத்த சாட்சியாக குறிச்சிட்டாருன்னா அதை மாற்ற முடியாது. இன்றைக்கி ரத்த சாட்சியாக மறித்து ஆண்டவர்கிட்ட போயிடலாம். என்ன பிரதர் இப்படி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாம் சிஸ்டர், அவன் நம்மளை வெட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறான், அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம ஓட்டத்தை முடிச்சிட வேண்டியதுதான். ரத்த சாட்சியாக மறிச்சிட்டா நம்ம ரத்தத்தை வச்சு நிறைய ஊழியக்காரங்க எழும்புவாங்கல்ல, எழும்பட்டுமே அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த எங்கள் பின்னால் துரத்திட்டு வந்த ஜீப் நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோன்ன உடனே வேறு வழி கிடையாது, இந்த ஒரே வழியே தான் வரணும்னு முன்னால் ஓவர்டேக் பண்ணி போயிட்டாங்க எங்களை மறிக்கிறதுக்காக. ஆனால் இந்த டிரைவர் பாருங்கள், பயங்கர ஞானமாக டக்குன்னு பாதையே இல்லை, வண்டி ரோட்டை விட்டு வண்டி இறக்கி வைக்காட்டோடைய நடத்தி காட்டு வழியாக வந்து குஜராத்துக்குள்ளே வந்துட்டோம். காப்பாற்றிட்டார் எங்களை. அது அங்கே ஆனால் இவங்க வந்து வெயிட் பண்ணி பார்த்து எங்கள் ஜீப்பு வரலன்ன உடனே நேராக திரும்பிட்டான். திரும்பி அந்த கிராமம் வரைக்கும் போயிருக்கான், இவங்க எங்கே ஒளிஞ்சிருக்காங்கன்னு பார்க்க. எங்களை கண்டுபிடிக்க முடியலையா, அந்த மிஷினரி போய் அடித்து மண்டையை உடைச்சி ராத்திரியில் ரத்தத்தோடு அந்த மிஷினரியை நாங்கள் தங்கியிருந்த இடத்த கொண்டு வந்தாங்க. ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தோம். நான் இப்போ அந்த காட்சியை நினைக்கும் போது, இப்போ அவங்க அருவாளோட பயங்கர ஆயுதத்தோட அந்த கொடிகளோட எங்கள் மேலே விரித்தனம் வந்ததை பார்க்கும்போது இப்போ அதை நினச்சா எனக்கு இதயத்தில் பயமாக தெரியும். நான் அதை யோசித்து பார்க்குறேன். அப்போது அந்த நேரத்தில் அந்த பயமே இல்லை. ஆவியானவர் அந்த பயத்தை எடுத்து விட்டார். நீங்கள் ரத்த சாட்சியாக மறிக்க நியமிக்கப்பட்டிருந்தால் பயப்படவே மாட்டீங்க. உங்க கழுத்தில் வெட்ட விழுந்தாலும் துதிக்கத்தான் தோணும், ஐயோ அம்மாலாம் சொல்ல மாட்டீங்க. ஆவியானவர் இந்த பலனை தைரியத்தை தருகிறார். ஸ்தேவானால எப்படி